நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள்.
திருவள்ளூர் நகர காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் மகாத்மா காந்தி அவர்களின் பிறந்தநாள் விழாவும், முன்னாள் பாரத பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களின் பிறந்தநாள் விழாவும், கர்ம வீரர் காமராஜரின் நினைவு நாள் விழாவும் திருவள்ளூர் ரயிலடி பெரியகுப்பம் பகுதியில் அமைந்துள்ள அண்ணல் காந்தியடிகளின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யும் நிகழ்வும் நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் நகர காங்கிரஸ் பேரியக்கத்தின் நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டு இந்நிகழ்வை சிறப்பித்தனர்.
கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் நினைவு தினத்தையும் ஒட்டி திருவள்ளூர் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நடைபெறும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள நகர காங்கிரசார் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
உங்கள் அனைவருக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மாலை வணக்கத்தையும் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மகாத்மா காந்தியினுடைய பிறந்தநாள் விழாவிற்கு தலைமையேற்று வழிநடத்துகின்ற அருமை சகோதரர் வழக்கறிஞர் மோகன்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரை ஆற்றி வரவேற்புரை ஆற்றிய அண்ணன் மனோகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்து வருகின்ற அருமை தம்பி உதயசங்கர் அவர்களே, கே எல் ரவி லோகநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய அருமை சகோதரர் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் டி வடிவேலு அவர்களே, ஓபிசி பிரிவினுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமை தம்பி ஜே கே வெங்கடேசன் அவர்களே, மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய நிர்வாகிகள் அருமை சகோதரர் செந்தில் குமார் அவர்களே, மாவட்ட பொதுச் செயலாளர் அருமை தம்பி ரகுராம் அவர்களே, அண்ணன் சுந்தர்சேகர் பாபு அவர்களே, ஐஎன்டிசியினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் அருமை தம்பி ஸ்டாலின் அவர்களே, ஐஎன்டிசியினுடைய செயலாளர் அருமை சகோதரர் ரவி அவர்களே, இங்கே வருகை தந்துள்ள அன்பு தம்பி கலீல் ரகுமான் அவர்களே, பற்றை சண்முகம் அவர்களே, ஊடக பிரிவினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் அருமை தம்பி என்ஜிஓ ராஜன் அவர்களே, உதயசங்கர் அவர்களே, அருமை தம்பி முன்னாள் மாவட்ட பிரதிநிதி ஐஎன்டிசியினுடைய பொதுச் செயலாளருமான அன்பு சகோதரர் சி பி சத்யா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் கட்சி பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்து, இன்றைய நாள் மகாத்மா காந்தியினுடைய பிறந்தநாள் விழாவும் முன்னாள் பாரத பிரதமர் மரியாதைக்குரிய லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவும் கல்விக்கு கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய நினைவு நாளையும் முன்னிட்டு இந்த பெரியகுப்பம் பகுதியிலே இந்திய தேசிய காங்கிரஸ்காரர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட திருவள்ளூர் நகர காங்கிரஸ் கமிட்டியினுடைய இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்புரை ஆற்றுவதற்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றியை சொல்லி, மகாத்மா காந்தி என்றால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அவர் யார்? ஜவஹர்லால் நேரு என்றால் அவர் இந்த நாட்டுக்கு என்ன செய்தார்? அன்னை இந்திரா காந்தி என்றால் இந்த நாட்டிற்கு என்ன செய்தார்? ஏனென்றால் பாரத நாடு உருவாவதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பல நன்மைகளை செய்தவர்கள் என்ற நம்பிக்கையை மனதில் அவர்களுக்கு மட்டும் தெரிவித்து, நாட்டு மக்களை ஏமாற்றி எந்த விதத்திலும் ஏமாற்றினாலும் இந்த நாட்டு மக்கள் ஏமாற தயாராக இல்லை. வாக்காளர்களை வேண்டுமானாலும் ஏமாற்றிக் கொள்ளலாம், அவர்களுடைய வாக்குகளை போட விடாமல் தடுத்து ஜனநாயக படுகொலை செய்து ஏழை எளிய மக்கள், வறுமையில் வாடும் மக்கள் வாக்களிக்க வாக்குச்சாவடிக்கு செல்லுகின்ற வரிசையில் நின்று கொண்டிருக்கின்றவர்களுக்கு வாக்கு போடாமலே அவர்கள் கைவிரல்களில் மையை தடவி நீங்க போட வேணாம், நாங்க போடுங்க கிளம்பு என்று சொல்லி அச்சு தெத்தி ஜனநாயக படுகொலையை செய்வது மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரிகிறது. இதை
திருவள்ளூர் நகர காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பிலே மாலை நேர அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் இந்திய நாடு இருண்டு கடந்த இந்திய நாட்டிற்கு வெளிச்சத்தை கொண்டு வந்த தேசப்பிதா அண்ணல் மகாத்மா காந்தியடிகளுடைய பிறந்த நாள் நிகழ்விலும் முன்னாள் பாரத பிரதமர் மரியாதைக்குரிய லால் பகதூர் சாஸ்திரி ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்வும் கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய நினைவு நாள் நிகழ்விலும் தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த நிகழ்வுக்கும் தலைமை ஏற்றிருக்கிற இப்பகுதியை சேர்ந்த காங்கிரஸ் தேசிய தோழர் வழக்கறிஞர் திரு மோகன்ராஜ் அவர்களே, முன்னிலை பொறுப்பு வகிக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் திரு மனோகரன் அண்ணன் அவர்களே, திரு உதயசங்கர் அவர்களே, திரு ரவி லோகநாதன் அவர்களே, இந்நிகழ்வினை கலந்து கொண்டிருக்கிற காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தேசிய தோழர்கள், மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் அருமை சகோதரர் திரு வி எஸ் ரகுராமன் அண்ணன் அவர்களே, அன்புக்குரிய தேசிய தோழர் திரு டி செந்தில் அவர்களே, அன்புக்குரிய திரு தேசிய தோழர் திரு ரவிச்சந்திரன் அவர்களே, அன்புக்குரிய தேசிய தோழர் திரு சி பி சத்யா அவர்களே, அன்புக்குரிய தேசிய தோழர் திரு ஸ்டாலின் அவர்களே, அன்புக்குரிய தேசிய தோழர் திரு எம் ஏ பாடலீஸ்வரன் அவர்களே, அன்புக்குரிய தேசிய தோழர் திரு கலீல் ரஹ்மான் அவர்களே, அன்புக்குரிய தேசிய தோழர் சுந்தர் சேகர் பாபு அவர்களே, இந்நிகழ்விலே இறுதியாக பேச இருக்கிற மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் மரியாதைக்குரிய தேசிய தோழர் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் திரு டி வடிவேலு அவர்களே, இந்நிகழ்ச்சியுடைய இறுதியில் அருமை அண்ணன் திரு பட்டறை பெருமுந்தூர் சண்முகம் அவர்களே, அருமை சகோதரர் ஊடக பிரிவினுடைய தலைவர் அருமை சகோதரர் திரு ராஜன் சுந்தரம் அவர்களே, இந்நிகழ்வில் இறுதியாக தேசப்பிதா மகாத்மா காந்தியனுடைய சிறப்பினை விளக்கி பேச இருக்கிற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய மாநில செயலாளரும் எங்கள் அன்புக்குரிய தேசிய தோழருமான அருமை அண்ணன் திரு சி பி மோகன்தாஸ் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த இனிய மாலை பொழுதில் இந்திய சுதந்திரம் பெற்று பெறுவதற்கு பெரும் காரணமாக இந்திய தேசத்தினுடைய ஒட்டுமொத்த சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய ஒட்டுமொத்த உருவமாக நம் நெஞ்சங்களெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளுடைய பிறந்த நாளில் தான் இன்றைக்கு நாம் இன்றைக்கு கூடியிருக்கிறோம். தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகள் ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்து இந்த தேசம் வெள்ளையரிடத்திலே அடிமைப்பட்டு கிடந்த காரணத்தினால் தென்னாப்பிரிக்கா தென்னாப்பிரிக்காவிலே தொடங்கிய தன்னுடைய போராட்டம் இந்திய நாட்டுடைய விடுதலைக்கு வித்திட்டு இன்றைக்கு இந்தியாவிலும் ஏழை எளிய மக்கள் சுதந்திரமாக வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம் தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகள் மட்டும்தான். அவர் சார்ந்த காங்கிரஸ் பேர் இயக்கம் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவரை அவருடைய பிறந்த நாளில் இன்றைக்கு நாம் பேசுகிறோம், அவரை நினைவு கூறுகிறோம். மாறாக தேசப்பிதா மகாத்மா காந்தியினுடைய நினைவுகளை எல்லாம் அழிக்கின்ற விதமாக, அவருடைய தியாகத்தை எல்லாம் சிதைக்கின்ற விதமாக இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற மோடியினுடைய சர்க்கார் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற மோடியினுடைய சர்க்கார் யாரும் காந்தியை பற்றி பேசக்கூடாது, யாரும் நேருவை பற்றி பேசக்கூடாது, யாரும் இந்த நாட்டிலே சுதந்திரம் பெற்றவர்களை பற்றி பேசக்கூடாது. இன்றைக்கு இருக்கிற ஒன்றிய பாஜக அரசின் நிலைப்பாடு எப்படி? பாராளுமன்றத்திலே இன்றைக்கு தேசப்பிதா மகாத்மா காந்தியடியுடைய சிலையை அகற்றினார்கள். இன்றைக்கு பாராளுமன்றத்திலே தேசப்பிதா மகாத்மா காந்தியினுடைய சிலையை அகற்றியிருக்கிறார்கள். மாறாக உலகம்
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.